கவ்யா, அம்மா காதுக்குள்ளே கீன்னு கேட்குதுடா, பயமாக இருக்குடா.
ம். Jump.
என்ன நான் சொல்லிகிட்டே இருக்கேன், நீ போயிட்டே இருக்க.
White.
கவி, என்னது இது?
Paper.
பேப்பரா?
ம்.
இது பேப்பர் இல்லை, இலை.
எட்டு காட்டுச்சு.
காதுக்குள்ள அப்படி செய்யவாக்கு?
ம்.
இதை வச்சு செய்யக்கூடாது, தப்பு தப்பு. இதெல்லாம் அப்படி பண்ணக்கூடாது.
சும்மா.
சும்மா கொடுத்தியோ?
ம்.
சரி, நிஜமாலாம் பண்ணிடாத, தப்பு. கோழி இறகுன்னு நினச்சிட்டியோ?
ம்.
கோழி இறகு, கோழி இறகுலாம் இப்போ எங்கடா கிடைக்கிது? கோழி இறகுலாம் கோழி இருந்தால் தான் எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் கோழி தான் இல்லை இல்லை. ம், உனக்கு எப்படி தெரியும் கோழி இறகுலாம் வச்சு இதை குடஞ்சி போடுறதுலாம்?
தேன்.
யார் சொல்லி கொடுத்தது? நம்ம வீட்டில் யாரும் பண்ணது இல்லையே, உனக்கு எப்படி தெரியும்?
நான் சொல்லு.
நீனே சொல்லிட்டியா? உனக்கு எல்லாமே தெரிய வருதுல்ல. எப்போ ஸ்கூலுக்கு போவ?
நான்
நாளைக்கா போகிற? ஆ ஆ அப்போ எப்போ இப்போ போறியா?
நாக்கில்ல இப்ப. ம்.
சரி போயிட்டு வா, பாய்.
நாயிகா கத்தி.
நாய் கடிக்குமா? அம்மா கொண்டாந்து விட்டு வரவா?
ம்.
ஆ, நான் கொண்டு வந்து ஸ்கூலில் விட்டு வரேன். ஆ, செப்பல் இல்லையா?
கொச்சால்ல.
செப்பல் போட்டுக்கிட்டு போவோம். ம், என்னெல்லாம் கதை சொல்லுவேன் என்ன நான் பார்க்குறேன்.
கேட்கல.
பேக்கு அப்பா வாங்கி வச்சுருக்காங்க புதுசாக.
சும்மா பாயிச்சு.
பழசாக இருந்தால் பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. வா போவோம், வா ஸ்கூல் போவோம். ஏன்
சும்மா.
சும்மாவா? நிஜமாக தான் கேட்குறேன், போகணும்ல.
சும்மா.
இப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்க முடியுமா? நம்ம படிக்கணும்ல.
நம்ம நம்ம தண்ணி தண்ணிட்டு.
என்னது? அந்த வண்டியில் இடிக்காத, விழுந்துருவ, கால் கை கீறிடும். அங்கிட்டு வா. ம், சரி, நான் போய் பேக் எடுத்துகிட்டு வரேன். ஸ்லைடு, குச்சி, வாய்ப்பாடு எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது.
இல்ல.
சாமண்ட்ரி பாக்ஸு, அதுக்குள்ளே ரப்பரு, பென்சிலு, எரேசரு, ஷார்ப்னரு எல்லாமே இருக்குது.
நானா ஆனா மினிக்கா. ம்ஹும். ம்.
எடுத்துகிட்டு போ.
ம்ஹும்.
ஏயா ஊஹுன்னா எப்பயா படிக்கிறது? அம்மா படிக்க வந்தானே கொஞ்சம் கொஞ்சம் விவரமாக இருக்கேன்.
போமா.
என்ன போம்மா, நீனும் படித்தா தானே அம்மாவோட பெரிய படிப்பு படிக்கணும்ல. எவ்வளோ படிப்ப?
கவி, எவ்வளோ படிப்ப? நிறையா படிப்பியா, கொஞ்சமாக படிப்பியா? ஏன் பெரிய படிப்பு படிக்க மாட்டியா? ஏன்யா? ஏன்டா? தம்பி ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கான், அது என்னன்னு கேட்பான். பெரிய படிப்பு படிக்க மாட்டேன் ஏன்யா? அப்பாவும் படிக்கலை, அம்மாவும் படிக்கலை, நீனாச்சும் படிக்கணுமா என்ன? ஏன்யா அப்படி சொல்கிற? அம்மா அழுதுருவையா? ஏன் சொல்லு, படிப்பேனாச்சும் சொல்லு.
பாய்
படிப்பேன்னு சொல்லு.
பாய்
ஐயே, கடைசி வரை ஒரே மாதிரி சொல்கிறானே. எனக்கு தெரியும் கவி, இப்படி சின்ன பிள்ளையில எதை ஆப்போசிட்டாக சொல்கிறாங்களோ அவங்க வந்து நல்லா வருவாங்களாம் அந்த விஷயத்தில். நீ இப்போ ஆப்போசிட்டாக இருக்க, ஆனால் நல்லா படிப்ப, எனக்கு தெரியும். எனக்கு தெரியும். இப்போவே உனக்கு ஏபிசிடி தெரியுது, காஞ்சாச்சா தெரியுது, ஒன் டூ த்ரீ தெரியுது. ஸ்கூல் போனோன்னா நீ தான் ஃபஸ்ட் ரேங்க். பார்க்குறியா? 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 பார்த்துட்டியா?
பாய்.
ஏன் இப்போ இதை தூக்கிட்டு திரிற? சரி வா, ரொம்ப நேரமாக அங்கனையே உலாக்கிட்டு திரியிறான். யாருமே இல்லை இந்த ஏரியாவில், வெறிச்சோடி கிடக்கு.
ஆட்டி ஆக்கிச்சு
என்னம்மா?
ஆட்டு இருக்கு.
வா ஊருக்கு போவோம், போர் அடிக்குதுல்ல.
ஒன்று
ஆ
போட்டு போட்டு நீக்கு போய்
ஆ என்னம்மா சொல்கிறான்யா? என்ன சொல்கிற?
போல.
போகலையா ஊருக்கு? வேணாமா? சரி விடு. என்னையும் வாசலில் உட்கார வச்சுக்கிறான். இந்த இடத்துலையே சுற்றி சுற்றி வர்றான், உள்ளே போக விடுறான்ல.
ஈட்டி அம்மா அக்கா
ஏய் உட்காரல, நல்லா
ஏட்டு ஈட்டு
நின்றுக்கிட்டே இருக்கலாமா?
கால
கால் வலிக்காது, உட்காரு. தம்பிக்கு தெரியுது, நீ உட்காந்துருக்க.
நொக்கத்தை.
வெரி குட். பாய் சொல்லு. பாய். உமா கொடு. சரி பாய். இருமல் வந்துருச்சுடா. பாய் பாய்.